முன்பொரு காலத்துல கேரள மாநிலத்தில் செழித்து வளர்ந்த நாடுதான் இந்த பந்தல ராஜ்யம் எங்கே பார்த்தாலும் மரம் செடி கொடி பூக்கள்னு ரொம்பவே அழகான ஊரா இருந்துச்சு அப்படிப்பட்ட இந்த ஊரை மன்னர் ராஜசேகரன் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு உங்களுக்கு ஐயப்பசாமி பிடிக்குன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க அவரோட ஆட்சி காலத்துல அவரோட மக்கள் எந்த குறையும் இல்லாமல் சீரும் சிறப்புமா மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டு வந்தாங்க ஆனால் மன்னரோட மனசில் மட்டும் ஒரு தீர்க்க முடியாத மிகப்பெரிய குறை இருந்தது அதுதான் புத்திர பாக்கியம் இந்த குறைனால மன்னரும் மகாராணியும் மகிழ்ச்சி இல்லாமல் ரொம்பவே உடஞ்சு போயிருந்தாங்க மன்னரும் மகாராணியும் இறைவன் வேண்டாத நாளே இல்ல இருந்தாலும் இறைவன் இருக்கிற கோவிலுக்கு போய் தினமும் வேண்டிட்டு வந்தாங்க அப்ப ஒரு நாள் அதிகாலையில் மன்னரும் அவரோட அமைச்சரும் அவரோட சிப்பாய்களும் சேர்ந்து நாட்டை வளம் வந்துட்டு இருந்தாங்க மன்னருக்கு அந்த நாள் எப்பவும் இல்லாத மாதிரி ரொம்பவே பிரகாசமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்துச்சு அப்போ அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு பிறந்த குழந்தையோட அழுகை சத்தம் கேட்டுச்சு அதை கவனிச்ச மன்னர் குதிரையை நிறுத்திட்டு குழந்தை சத்தம் கேட்கிற பக்கம் போறாரு அங்க போய் பார்த்தா மன்னருக்கு ஒரே ஆச்சரியம் ஏன்னா ஒரு பிறந்த குழந்தை மணி மாலைகள்லாம் போட்டுட்டு கை கால்களெல்லாம் ஆட்டிட்டு அழுதுட்டு இருந்தது மன்னரோட மனசுல நிறைய கேள்வி வந்தது யார் இந்த குழந்தை இங்க எப்படி வந்தது கொடிய மிருகங்கள் வாழும் இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள இந்த யார் விட்டுட்டு உடனே சிப்பாய்களை கூப்பிட்டு சிப்பாய்களே இந்த குழந்தையோட பெற்றோர்கள் அனுப்பி வைக்கிறாரு அதே மாதிரி கீழே இருந்த அந்த குழந்தைய தூக்கி கையில வச்சு அரவணைச்சுக்கிறாரு சிப்பாய்களும் கொஞ்ச நேரத்திலே திரும்பி வந்து அப்படி எந்த மனித நடமாட்டமும் இங்கே இல்லை மன்னா அப்படின்னு சொல்றாங்க அதை கேட்ட மன்னருக்கு ஒரே மகிழ்ச்சி ஆஹா நான் பிரார்த்தனை பண்ணியதால் ஈசன் கொடுத்த வரம்தான் இந்த குழந்தை அப்படின்னு பக்கத்துல இருக்க அமைச்சர்கிட்ட சொல்றாரு அதை கேட்ட அமைச்சரும் மன்னா மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே வஞ்சம் இருந்தான் ஏன்னா மன்னருக்கு வாரிசு கிடையாது வாரிசு இல்லாத ராஜ்யம்னால மன்னருக்கு அப்புறம் இந்த ராஜ்யம் முழுசுமே நம்மளுக்கு தான் சொந்தம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தான் அந்த அமைச்சர் ஆனா இன்னைக்கு அரசருக்கு காட்டுக்குள்ள ஒரு குழந்தை கிடைக்கவும் அமைச்சருக்கு தூக்கி வாரி போட்டுச்சு இருந்தாலும் மனசுக்குள்ளேயே சரி இருக்கட்டும் காலம் வரும்போது இந்த குழந்தைய தீத்து கட்டிடலான்னு யோசிச்சுட்டு இருந்தான் எடுத்துக்கிட்டு ஊர்வலத்தோட இந்த அரசி ரொம்பவே மகிழ்ச்சி பொங்க அரசரோட வருகைக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க அடுத்து அரசர் வந்து கிட்ட குழந்தைய கொடுத்து நடந்த எல்லாத்தையும் சொல்லவும் ரெண்டு பேருக்குமே மனசுல இருந்த பாரமே குறைஞ்சது அடுத்து ஊரையே கூப்பிட்டு பெயர் சூட்டி பெயர் வைக்கும் விழாவும் வச்சாங்க இந்த குழந்தை பம்பா நதிக்கரையில் மணி மாலைகளோடு இருந்தனால மணிகண்டன் அப்படின்னு பெயரும் வச்சாங்க அது வரைக்கும் ஊர் மக்களில் சில பேர் நம்ம மன்னருக்கு குழந்தை இல்லையேன்னு பேசிட்டு இருந்தவங்க எல்லாருமே இனி இந்த பந்தல சாம்ராஜ்யத்தை ஆள்றதுக்கும் நமக்கும் ஒரு இளவரசர் கிடைச்சிட்டாருன்னு ரொம்பவே மகிழ்ச்சியாக பேசிக்கிட்டு இருந்தாங்க மணிகண்டன் வந்த கொஞ்ச வருஷங்கள்லேயே மகாராணியும் கர்ப்பம் அடைஞ்சாங்க அதே மாதிரி ஒன்பது மாதங்களில் ஒரு அழகான ஆண் குழந்தையையும் பெத்தெடுத்தாங்க வளர்ப்பு மகன் மணிகண்டன் ஒரு பக்கம் இருக்க சொந்த மகனும் பிறந்ததை எண்ணி அரசரும் அரசையும் இல்லாத அளவுக்கு மகிழ்ச்சியா இருந்தாங்க இத பார்த்த அமைச்சர் மனசு உடஞ்சு போனா ஏற்கனவே வளர்ப்பு மகன் மணிகண்டன் ஒரு பிரச்சனையா இருக்கும்போது இப்ப சொந்த மகனும் வந்துட்டானே இப்ப என்ன பண்றதுன்னு புரியாம புலம்பிட்டு இருந்தான் அதே சமயம் மணிகண்டனுக்கு குருகுலம் போற காலம் வந்துச்சு அரசர் மணிகண்டனை குருகுலத்துக்கு கூட்டிட்டு போய் எல்லா கலைகளையும் கற்று சிறந்த மாணவனை வரணும்னு அனுப்பி வச்சாரு மணிகண்டனோ தந்தையின் ஆணைப்படி சில காலங்களிலேயே வில்வித்தை சண்டை கல்வி ஞானம் இப்படி எல்லா கலைகள்லையுமே சிறந்த மாணவனாக விளங்கினாரு கடைசியா குருவையே மிஞ்சும் அளவுக்கு மிகச்சிறந்த மாணவனாக மாறினார் இதெல்லாம் பார்த்த குருவுக்கு ஒரே ஆச்சரியம் இவ்வளவு திறமை மிக்க மாணவரை என் வாழ்நாளில் நான் பார்த்ததே இல்லை இந்த மணிகண்டன் ஒரு சாதாரண குழந்தையே அல்ல இவர் கண்டிப்பாக ஒரு தெய்வத்தின் அம்சமாகத்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு மனசுக்குள்ளேயே பேசிக்கிட்டாரு மணிகண்டனோ குருகுலத்தை முடிச்ச உடனே குரு தட்சணையா அவர்கிட்ட இருக்க பொருட்களை தன்னோட குருக்குறாரு ஆனாலுமே குருவுக்கு முகத்துல சந்தோஷமே இல்ல அத பார்த்த மணிகண்டன் குருவே உங்களுக்கு கொடுக்கறதுக்கு என்கிட்ட இதை தவிர வேற எதுவுமே கிடையாது உங்களுக்கு எதுவும் வேணும்னா கண்டிப்பா கேளுங்க நான் செய்யறேன்னு சொல்றாரு அதுக்கு குரு மணிகண்டா பொன்பொருள் மேலெல்லாம் எனக்கு எந்த நாட்டமும் கிடையாது இது எல்லாம் நிலையில்லாதது ஆனா என் மனதை வேறொரு கவலைதான் ஆட்கொள்கிறது அதுக்கு மணிகண்டன் உடனே என்ன பிரச்சனை கேட்காம குருவே உங்கள் மனதில் இருக்கும் அந்த பிரச்சனையை நான் அறிவேன் நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம் உங்கள் மகனை அழைத்து வாருங்கள் அவருக்கு இருக்கும் அந்த வாய் பேச முடியாத பிரச்சனையை நான் குணமாக்குகிறேன் அப்படின்னு மணிகண்டன் சொல்றாரு அதை கேட்ட குருவுக்கு ஒரே ஆச்சரியம் என்னடா நாம் என்ன பிரச்சனை என்றே சொல்லவில்லையே ஆனால் இந்த மணிகண்டன் எப்படி சொல்கிறார் நாம் நினைத்தது சரிதான் இவரு சாதாரண குழந்தையே கிடையாது தெய்வத்தின் வடிவமான தெய்வ தான் அப்படின்னு மனசுக்குள்ளேயே பேசிக்கிறாரு அதே மாதிரி குருவும் அவரோட பையனை கூட்டிட்டு வந்து மணிகண்டன் முன்னாடி நிப்பாற்றாரு உடனே மணிகண்டனோ அந்த பரமசிவனையும் விஷ்ணு பகவானையும் வேண்டிக்கிட்டு குருவோட மகன்கிட்ட சொல்றாரு எங்கே நான் சொல்வதை திருப்பி சொல் ஓ நம சிவாய நான் சொன்ன இந்த மந்திரத்தை திருப்பி சொல் அப்படின்னு சொல்றாரு குருவோட மகனும் அப்படியே திருப்பி சொல்றான் அவனோட வாய் பேச முடியாத பிரச்சனை தீர்ந்தது இதை பார்த்த குருவும் அங்க இருந்த மாணவர்களும் ஆச்சரியத்தில் ஆழ்ந்து மெய்மறந்து நிக்கிறாங்க உடனே குரு மணிகண்டனை அழைத்து தனியாக சென்று ஐயனே நீங்கள் சாதாரண பிள்ளையே அல்ல நீங்கள் யார் எதற்காக இந்த விளையாட்டு சகலமும் தெரிந்த நீங்கள் எதற்காக என்னிடம் பாடம் கற்க வர வேண்டும் தயவு செய்து கூறுங்கள் அப்படின்னு கேட்கிறாரு குருவே நீங்கள் கணித்தது சரிதான் நான் இந்த கலியுகத்தை காப்பாற்றவும் ஒரு கொடிய அறக்கையை அழிக்கவும் தான் அவதரித்துள்ளேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு என்னுடைய அவதார நோக்கம் முடிந்ததும் சபரிமலையில் தரிசிக்க வரும் அனைவருக்கும் உத்திர நட்சத்திரமாக நான் காட்சியளிப்பேன் இதுவே நான் உங்களுக்கு தரும் சொல்லுறாரு குருகுல முடிச்சிட்டு மணிகண்டன் அரண்மனைக்கு திருப்பி வராரு அரண்மனையில அரசரும் அரசியும் ரொம்பவே மகிழ்ச்சியோட அவரை வரவேற்கிறாங்க அதே மாதிரி அரசியோட சொந்த மகன் ரொம்ப நாள் கழித்து தன்னோட அண்ணனை பார்த்த உடனே ஓடி வந்து கட்டி அணைச்சுக்கிறான் அண்ணா எப்படி இருக்கிறாய் அப்படின்னு நலமும் விசாரிச்சான் அதே மாதிரி அரசியோ ஆஹா என்னுடைய மகன் எவ்வளவு அழகு அழகு மட்டும் இல்ல அறிவிலும் சிறந்து விளங்கும் என்னோட மகனை பாருங்கன்னு கட்டி அணைச்சுக்கிறாங்க விதியோட கண்பட்டு இவ்வளவு பாசமாயிருந்த தாயின் மனசும் மாறுச்சு இதுக்கு காரணம் என்னன்னா அரசியோட சொந்த மகன் மணிகண்டன் வந்த பின்னாடியும் அரசி தன்னோட சொந்த மகனை மட்டுமே கவனிச்சிட்டு இருந்தாங்க அதை பார்த்த அமைச்சருக்கு ஒரே மகிழ்ச்சி மணிகண்டனை பார்க்கும் போதெல்லாம் தான் அரியணை ஏறாவிட்டாலும் மணிகண்டன் ஏறவே கூடாதுன்னு வஞ்சம் திட்டிட்டு இருந்தான் அதுக்காக நிறைய சதி திட்டமும் போட்டான் மணிகண்டனுக்கு கொடுக்கும் பால்ல விஷத்தையும் கலந்தான் அந்த விஷம் கலந்த பாலை குடிச்சதும் மணிகண்டன் மயக்கமாகிட்டாரு உடனே அரசர் பல வைத்தியர்களை அழைத்து மணிகண்டனை சரி செய்யும்படி ஆணையிட்டார் ஆனாலும் எதுவுமே கை கொடுக்கல மணிகண்டனை காப்பாற்ற முடியல இந்த நிலையில சிவபெருமான் வைத்தியரோட வேடத்துல வந்து மணிகண்டனை காப்பாத்தினாரு மணிகண்டன் உயிர் பிழைச்சதை நினைச்சு அமைச்சருக்கு தூக்கி வரி போட்டுச்சு எப்படி காப்பாற்றினார்கள் இது எப்படி சாத்தியம் இந்த மருந்திலிருந்து தப்பிக்க வாய்ப்பே இல்லையே அப்படின்னு புலம்பிட்டு இருந்தான் சரி போகட்டும் அடுத்த முறை என்னிடம் தப்பிக்க முடியாதுன்னு வேற ஒரு திட்டத்தை போட்டுட்டு இருந்தான் இதுக்கிடையில மணிகண்டனோட திறமைகள் எல்லாம் பார்த்த மன்னர் அவரை இளவரசனாக்குறதுக்கு ஏற்பாடு செய்யறாரு அதே மாதிரி அரசபையில எல்லாத்தையும் கூப்பிட்டு மணிகண்டனுக்கு இப்பவே இளவரசராக பட்டம் சுட்டிட்டா சிறிது காலம் கழித்து என்னுடைய ஓய்வுக்கு பின்னாடி மணிகண்டன் அரசராகிறதுக்கு முழு தகுதியும் இருக்கும்னு சொல்றாரு இதை கேட்ட இளவரசையும் கொஞ்சம் முக வாட்டத்தோடு தான் இருந்தாங்க அதை கவனிச்ச அமைச்சர் அரசிய வச்சே காய் நகத்தலான்னு இன்னொரு திட்டமும் போட்டான் அதே மாதிரியே அன்னைக்கு இரவே அரசிய தனியா சந்திக்கிறான் அரசியாரே உங்களோட அனுமதி இல்லாம உங்களை சந்திக்க வந்ததுக்கு முதல்ல மன்னிச்சுக்குங்க ஏன்னா விஷயம் அவ்வளவு முக்கியமானது அப்படின்னு சொல்றான் என்ன விஷயம்னு சொல்லுங்க அமைச்சரேன்னு அரசி சொல்ல அரசியாரே உங்க மனசை காயப்படுத்திட்டு இருக்கிற பிரச்சனை என்னன்னு எனக்கு தெரியும் உங்க சொந்த மகன் இருக்கும்போது வளர்ப்பு மகன் எப்படி இளவரசன் ஆக முடியும்னு சொல்லி தீக்குச்சிய பொருத்தி போட்டுட்டு போயிட்டான் அத கேட்ட அரசியோ ஊர் மக்கள் என்னை பார்த்து என்ன நினைப்பாங்க சொந்த மகன் இருக்கும்போது ஏன் வளர்ப்பு மகனை இளவரசன் ஆகுறாங்க அரசியோட சொந்த மகனுக்கு திறமை இல்லையா அவருக்கு அரசராகும் தகுதி இல்லையான்னு என்னென்னமோ பேசுவாங்களே அதனால அடுத்த நாளே அரசர்கிட்ட பேசணும்னு முடிவு பண்றா அதே மாதிரி அரசர்கிட்டும் இந்த விஷயத்தை பத்தி பேசுறாங்க ஆனா அரசர் மறுப்பு தெரிவிச்சிடறாரு வளர்ப்பு மகனா இருந்தாலும் மணிகண்டன் தான் நம்மளோட மூத்த மகன் அதனால அவன் தான் அரியணை ஏறணும்னு உறுதியா சொல்லிடுறாரு இதனால அரசிக்கு மிகப்பெரிய ஏமாற்றம்தான் தான் கிடைச்சது இதை தெரிஞ்சுக்கிட்ட அமைச்சரும் அரசையும் சேர்ந்து ஒரு சதித்திட்டம் போடுறாங்க அதே மாதிரி ஒரு கஷ்டமான வேலையை மணிகண்டனுக்கு கொடுக்கலான்னு முடிவு பண்றாங்க இந்த வேலையை செஞ்சு முடிக்கும் போது மணிகண்டன் கண்டிப்பா இளவரசன் ஆக இந்த இந்த திட்டத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க வேலைக்காக ஒரு வைத்தியருக்கு பணம் கொடுத்து நடிக்கவும் வச்சாங்க அந்த அரசி உடம்பு முடியாத மாதிரி பொய்யா நடிக்கிறாங்க அதே மாதிரி அரசிக்கு தீர்க்க முடியாத தலைவலி வந்துருச்சு இந்த தலைவலியை சரி பண்ணணும்னா புலிப்பாலை கொண்டு வரணும் அது மட்டும் இல்லாம இந்த புலிப்பாலோட சேர்த்து சில மூலிகைகளையும் கலந்து அரசிக்கு கொடுத்தா மட்டுந்தான் இது சரியாகும்னு சொல்றாரு வைத்தியர் சொன்ன இந்த விஷயத்தை கேட்டதும் அரசருக்கு மனசுடைஞ்சு போயிடுச்சு ஏன்னா காட்டில் வாழ்ற புலியோட பாலை யார் கொண்டுட்டு வருவா அது எப்படி சாத்தியம்னு யோசிச்சுட்டு இருக்காரு அதை கேட்ட மணிகண்டன் அம்மாவோட தலைவலியை போக்குறதுக்கு நானே போறேன்பான்னு அரசர்கிட்ட சொல்றாரு மணிகண்டனோட தெளிவான பேச்சையும் தீர்க்கமான பார்வையையும் பார்த்த அரசர் மணிகண்டா உன்னோட திறமை மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு இருந்தாலும் நீ ரொம்ப கவனமா இருக்கணும் நீயும் ஜாக்கிரதையா திரும்பி வரணும்னு சொல்லி மன்னர் அவரை காட்டுக்கு அனுப்புறதுக்கு ஒத்துக்கிறாரு இதை கேட்ட அமைச்சரும் அரசையும் ரொம்பவே மகிழ்ச்சியா இருந்தாங்க மன்னர் ஒரு மிகப்பெரிய சிவபக்தர் அதனால காட்டுக்கு மணிகண்டன் அனுப்புறதுக்கு முன்னாடி ஈசனை வணங்கிட்டு ஒரு பையில முக்கன் தேங்காயையும் சில உணவுப் பொருட்களையும் வச்சு இருமுடியா கட்டி மணிகண்டன்கிட்ட கொடுத்து வழி அனுப்புறாரு அதே சமயம் மணிகண்டன் அவதாரம் எடுத்ததற்கான நோக்கத்துக்கு நேரமும் வந்துச்சு ஏன்னா மணிகண்டன் மகிஷாமுகி அப்படிங்கிற அறக்கியை அழிக்கிறதுக்காக தான் இந்த அவதாரமே எடுத்தாரு இந்த மகிஷாமுகி ஒரு அசுர குலத்தோட தலைவி அவர் ரொம்பவே கொடூரமானவ பார்க்கவே பயமுறுத்துற மாதிரி கோரமான முகத்தை கொண்டிருப்பா ஆனா அப்படிப்பட்ட அவளுக்கே ஒரு பயம் வந்துச்சு அதுக்கு காரணம் என்னன்னா அரக்க பிரதிநிதிகள் ஒவ்வொருத்தராக இறந்தாங்க அப்படி இருந்தவங்கள முக்கியமான ஒருத்தவன் தான் மகிஷாமுகியோட அண்ணன் மகிஷாசுரன் இதுக்கு பழித்திக்கிறதுக்காகவே தன்னோட பலத்தை பெருக்கிறா இதுக்காக பிரம்மதேவன் கிட்ட கடும் தவம் இருக்கிறா அவ வரத்தோட நோக்கம் என்னன்னா அழிவே இல்லாத தேவர்கள் மாதிரி அறக்கர்களும் நெடுங்காலம் வாழ வேணும் இந்த உலகம் முழுக்க தன்னோட ஆட்சிதான் இருக்கணும்னு நினைச்சா அவளோட கடும் தவத்தால ஏற்பட்ட வெப்பம் பிரம்மலோகத்தையே தாக்குச்சு இதுக்கு மேலயும் மகிஷமுகிக்கு காட்சி அளிக்கலன்னா பிரம்மலோகத்துல வெப்பம் தாக்குப்பிடிக்க முடியாதுன்னு சொல்லி பிரம்மதேவன் வரம் கொடுக்கறதுக்காக மகிஷமுகியோட முன்னாடி தோன்றினாரு மகிஷமுகி உன் கடும் தவத்தால மனம் மகிழ்ந்து உனக்கு வரம் கொடுக்க வந்திருக்கிறேன் கண் திறந்து பார்னு சொல்றாரு பிரம்மதேவா எனக்கு காட்சி கொடுத்ததற்கு நன்றி எனக்கு சில கோரிக்கைகள் உள்ளன அதை தாங்கள் தான் நிறைவேற்ற வேண்டும்னு சொல்றா அது என்னவென்றால் தேவர்களைப் போலவே எங்களுக்கும் சாகா வரம் வேண்டும் அப்படின்னு கேக்குறா அதுக்கு பிரம்மதேவனோ மறுப்பு தெரிவிச்சு அப்படி ஒரு வரத்திற்கு சாத்தியமே கிடையாது இந்த பூமியில் பிறந்த எந்த உயிர்களும் மரணத்தை சந்தித்தே தீர வேண்டும் அதனால் நீ வேறு வரம் கேள் அப்படின்னு சொல்றாரு பிரம்மதேவா தேவர்களைப் போலவே நாங்களும் சாகா வரம் பெற்று இவ்வுலகில் வாழ விரும்புகிறோம்னு மறுபடியும் அவ கேட்கும்போது சரி உனக்கு வேறு ஒரு வரம் தர அது என்னன்னா நீ எப்போ யாரால இறக்கணும்னு நினைக்கிறாயோ அவர்களால் மட்டுமே நீ இறப்பதற்கு உனக்கு வரம் தர அப்படின்னு சொல்றாரு அதுக்கு மகிஷாமுகி ஒத்துக்கிட்டு நீர் நிலம் காற்று ஆகாயம் நெருப்பு அதுபோல் எந்தவித நோயாலையும் எந்தவித ஆயுதங்கள்னாலும் எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது சிவபெருமானின் அம்சமும் விஷ்ணுவின் அம்சமும் சேர்ந்த ஒரு பிறவியால தான் எனக்கு மரணம் ஏற்படணும்னு சொல்றா அந்த பிறவியும் ஒரு பாலகனாக தான் இருக்க வேண்டும்னு வரம் கேட்கிறா அவள் கேட்ட வரத்த எந்த மறுப்புமின்றி பிரம்மதேவன் கொடுத்தாரு வரம் கொடுத்ததுமே அவளோட ஆட்டம் ஆரம்பமாச்சு தேவர்கள் ரிஷிகள் முனிவர்கள் இப்படி ஒவ்வொருத்தவங்களையுமே செய்யறா இது ஒரு பக்கம் இருக்க ஒரு சம்பவம் நடக்குது ஒரு தடவை இந்திரன் ஐராவதத்துல வளம் வந்துட்டு இருக்கான் அந்த சமயம் துர்வாசக முனிவர் இந்திரனோட எதிரில் வந்து நிக்கிறாரு தேவாதி தேவ விஷ்ணுவின் மனைவி மகாலட்சுமி ஆசையோடு கொடுத்த மலர் மாலையை உனக்கு பரிசாக அளிக்கிறேன் இதை ஏற்றுக்கொண்டு நீ வளம் பெறுக அப்படின்னு சொல்லி ஐராவதம் யானை கிட்ட கொடுக்கிறாரு அந்த மாலையை யானை இந்திரனிடம் கொடுக்க இந்திரன் அதை அலட்சியமாக யானை மீது தூக்கி எறிய அதுவும் திமிரு பிடித்து அந்த மாலையை காலில் போட்டு மிதித்தது இத பார்த்து கோபம் முனிவர் என்ன காரியம் செய்தாய் இனி நீயும் உன் தேவர்கள் கூட்டமும் மனிதர்களை போல முதுமையடைந்து பூமியில் அவதிப்படுவீர்கள்னு சாபம் விட்டுறாரு உடனே சாபத்துக்கு உள்ளாகி இந்திரன் முதுமையடைகிறான் மகரிஷியே என்ன மன்னிச்சிருங்க நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன் உங்க சாபத்திலிருந்து விடுதலை கொடுங்கன்னு கெஞ்சிரான் அதுக்கு முனிவர் சரி போகட்டும் நீ பார்க்கடலில் இருக்கும் அமிர்தத்தை அறிந்தால் மட்டுமே நீ பழைய நிலைமைக்கு திரும்புவாய் அப்படின்னு சொல்லிட்டாரு மகிஷாமுகி தேவர்களோட சண்டை போட்டு தேவலோகத்தை கைப்பத்திட்டா இந்த சண்டையில இந்திரனும் தேவர்களும் ஓடி ஒளிஞ்சுகிட்டாங்க அது மட்டும் இல்லாம சாபத்துக்கு ஆளான தேவர்கள் எல்லாமே முதுமை அடைஞ்சு மனம் நொந்து போய் கைலாயத்துல இருக்கிற ஈசனை பார்க்க முடிவு செஞ்சாங்க அதே மாதிரி ஈசனை பார்த்து பரமேஸ்வரா நாங்கள் பெற்ற சாபத்திலிருந்து விமோச்சனம் அடைய தாங்கள் தான் உதவி செய்ய வேண்டும் எங்களை காப்பாற்றுங்கள்னு கெஞ்சுறாங்க அதுக்கு சிவபெருமான் வலிமை இழந்த உங்கனால பார்க்கடலை தனியா கடைய முடியாது நான் அசுரர்களையும் அனுப்பி வைக்கிறேன் அத ரெண்டு பேருமே சேர்ந்து கடைஞ்சு வர்ற அமுதத்தை ரெண்டு பேருமே பங்கு போட்டுக்குங்கன்னு சொல்றாரு இந்த திட்டத்துக்கு தேவர்களும் அசுரர்களும் ஒத்துக்கிறாங்க அதே மாதிரி பார்க்கடலையும் கடைகிறாங்க அமுதமும் வந்தது ஆனா அந்த அமுதத்தை அரக்கர்கள் மட்டும் எடுத்துட்டு ஓடிடுறாங்க இந்த அரக்கர்களோட பலவீனத்தை தெரிஞ்சுகிட்ட விஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து அரக்கர்களை தன்னோட அழகால அமிர்தத்தை வாங்கி தேவர்கள்ட்ட கொடுக்கிறாரு அந்த அமிர்தத்தை அருந்தி தேவர்கள் தங்களோட சாபத்திலிருந்து விடுதலை பெறறாங்க இந்த விஷ்ணு பகவானோட மோகினி வரவு ஒரு புதிய அவதாரத்தோட நோக்கம் தான்னு சிவபெருமான் மோகினிய நேர்ல சந்திக்கிறாரு சிவபெருமானோட அம்சமும் விஷ்ணுவின் அம்சமும் ஒன்றா சேர்ந்து ஜோதி வடிவில கலந்து ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்குது அந்த தெய்வீக குழந்தைதான் அறக்கியை அழிக்க வந்த மணிகண்டன் தேவர்களோட தந்திரத்தினால அரக்கர் குலத்துக்கு அமிர்தம் கிடைக்காம போனதை தெரிஞ்சுகிட்ட மகிஷாமுகி ரொம்பவே கோவமடைஞ்சா அதனால முனிவர்களையும் ரிஷிகளையும் முன்னாடி விட ரொம்பவே கொடூரமா கொடுமைப்படுத்தினா சிறிது காலம் போனதுக்கு அப்புறம் இந்த நிலையில தான் மணிகண்டன் புலிப்பால் தேடி காட்டுக்குள்ள வராரு அவரோட வருகை சூரிய வெளிச்சம் போல பிரகாசமா தெரிஞ்சது அவரோட வருகையை தெரிஞ்சுகிட்ட முனிவர்களும் ரிஷிகளும் அரக்கியால ஏற்பட்ட பிரச்சனைகளை சொல்லி மன்றாடுறாங்க அதே சமயம் சிவபெருமானால அனுப்பப்பட்ட பூத கணங்களும் தேவர்களும் மணிகண்டனுக்கு பக்கபலமா ஒரு படையோட வர்றாங்க மணிகண்டனோட வருகையை தெரிஞ்சுகிட்ட மகிஷாமுகி மணிகண்டனை எதிர்ப்பதற்காக பெரிய படைய உருவாக்குறா மணிகண்டனும் தன்னோட அவதாரத்தோட நோக்கம் நிறைவேற போற கட்டம் இதுதான்னு தெரிஞ்சுகிட்டாரு சிவபெருமானையும் விஷ்ணுவையும் வணங்கி யுத்தத்துக்கு தயாரானார் மணிகண்டன் கடும் யுத்தம் நடக்குது யுத்தத்தோட முடிவுல மகிஷாமுகியோட உடல் கீழே விழுகுது அவள் எழுவதற்கு முன் மணிகண்டன் அவள் மீது ஏறி கோர தாண்டவம் ஆடி அவளை அழித்தார் மகிஷாமுகி அரக்கையின் உடல் மிகவும் பெரியது இப்படியே விட்டால் இவள் உடல் இன்னும் பெரிதாகி சூரிய சந்திரனின் ஒளி இந்த பூமியை மறைத்துவிடும் என்று எண்ணி மணிகண்டன் மகிஷாமுகியின் உடலை பாதாளத்தில் தள்ளி கற்களை போட்டு மூடினார் அப்படி கற்களால மூடி மகிசமுகியை புதைத்த இடம்தான் இன்றைக்கு கல்லிடம் குன்றுன்னு அழைக்கப்படுது மணிகண்டனின் யுத்தத்தை காண காளையோடு வந்தார் ஈசன் அந்த காளையை பக்கத்தில் ஒரு மரத்தில் கட்டி வைத்தார் அதனாலதான் இன்னைக்கும் அந்த இடம் காளை கட்டின்னு அழைக்கப்படுது மகிஷாமுகி மேல மணிகண்டனோட பாதம் பட்டனால சாபத்திலிருந்து விடுபட்டால் லீலாவதி சாப விமோச்சனம் பெற்ற லீலாவதி மணிகண்டனை வணங்கி இனி நான் உங்களுக்கே அடிமை நீங்கள் என்னை திருமணம் செய்து கொள்ளுங்கள்னு கேக்குறா அதற்கு மணிகண்டன் மன்னிக்கவும் உங்களின் எண்ணம் நிறைவேறாது இந்த அவதாரத்துல நான் தான் இருக்க போகிறேன் ஆனாலும் உனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு எனக்குன்னு ஒரு கோவில் கட்டப்படும் அங்கு என்னை தரிசிக்க லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க ஒவ்வொரு ஆண்டும் என்னை தரிசிக்க முதல் முறையாக மாலை போடும் கன்னிசாமிகள் வருவாங்க அப்படி எந்த வருஷத்துல புது கன்னிசாமிகள் வரலையோ அப்பனா உன்னை திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லிடுறாரு அதே சமயம் என்னோட கோவிலுக்கு பக்கத்திலேயே உனக்கும் ஒரு கோவில் கட்டுவாங்க மாளிகை பொறுத்த அம்மன் மஞ்சள் மாதா கன்னிசாமின்னு அழைப்பாங்க என்னை வழிபட வரும் பக்தர்கள் உன்னையும் தரிசிப்பாங்க அப்போ எந்த வருடத்தில் புது கன்னிசாமிகள் வரவில்லை என்று நீ கண்டு கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாரு அதுக்கு லீலாவதி எனக்கும் ஒரு கோவில் அமைத்து என்னையும் வழிபட செய்த உங்களை வணங்குகிறேன்னு சொல்றா யுத்தம் முடிஞ்ச பின்னாடி சிவபெருமான் மணிகண்டனை கூப்பிட்டு மன்னர் ராஜசேகரன் உனக்காக காத்துட்டு அதே மாதிரி சபரி என்ற பக்தை உன்னோட தரிசனத்துக்காக மலையில காத்துட்டு இருக்கா அவளுக்கும் முக்தியை கொடு அப்படின்னு அனுப்பி வைக்கிறாரு அந்த பக்தையோட நினைவா அந்த மலை சபரிமலைன்னு அழைக்கப்படும் அதே சபரிமலையிலேயே உனக்கு ஒரு கோவிலும் கட்டப்படும் அப்படின்னு சொல்றாரு ஈசன் அடுத்து மணிகண்டன் இந்திரனை சந்தித்து இந்த சம்ஹாரம் மட்டும் இல்லாம இன்னொரு கடமையும் எனக்கு இருக்கு என்னோட தாய் அங்க தீராத தலைவெளியால துடிச்சுக்கிட்டு இருக்காங்க அதை சரி தான் புலிப்பாலை தேடி இந்த காட்டுக்குள்ள நான் வந்தேன் அதனால புலிப்பால் கிடைக்க நீங்கள் தான் உதவி செய்ய வேண்டும்னு சொல்றாரு இந்திரனோ நான் பெண் புலியாக மாறி பாலை கொடுக்கிறேன் நீங்கள் உங்கள் தாய்க்கு கொடுங்கள்னு சொல்றாரு அதே மாதிரி இது புலிப்பால் தானா அப்படிங்கிற சந்தேகம் இல்லாமல் இருக்க நான் புலியாக மாறி உங்களுடன் வருகிறேன்னு சொல்றாரு இந்திரன் புலியாக மாறினதுக்கு அப்புறம் இந்திரன் மேல ஏறி ஐயப்பன் அரண்மனைக்கு வராரு அதோட தேவர்களும் புலியா மாறி மணிகண்டன் பின்னாடியே வர்றாங்க இந்த காட்சிய பாக்குற எல்லாருக்குமே பயங்கர ஆச்சரியம் மன்னர் ராஜசேகரன் மணிகண்டன் திரும்ப வந்தத பாத்து பெருமகிழ்ச்சி அடைகிறாரு இந்த காட்சியை பார்த்த அமைச்சரும் பேச்சு மூச்சு இல்லாம பிரமிச்சு பார்க்கறான் மணிகண்டன் வரவே மாட்டானு நினைச்சோம் ஆனா எப்படி இது சாத்தியம் இது எப்படி நடந்தது புலி ஏன் ஒன்றும் செய்யவில்லை எப்படி இவன் கூடவே வருகின்றதுன்னு இந்த காட்சியை பார்த்து தகச்சு போய் நிக்கிறான் அதுக்கப்புறம் மணிகண்டன் மன்னனை பார்த்து தாயின் தலைவிலையை போக்க நான் புலி பாலை கொண்டு வந்திருக்கிறேன் தந்தையேன்னு சொல்றாரு அதே மாதிரி இந்த பால் பத்தவில்லை என்றால் நான் கூடவே புலிகளையும் கூட்டி வந்திருக்கிறேன் நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் கறந்து கொள்ளலாம்னு சொல்றாரு அதுக்கு மன்னர் மணிகண்டனை பார்த்து நீங்கள் கடவுளின் அவதாரம் என்று உணர்கிறேன் நாங்கள் ஏதும் தவறு செய்திருந்தால் எங்களை மன்னியுங்கள் அப்படின்னு கேட்கிறாரு அதுக்கப்புறம் அரசி கிட்ட போய் உன் தலைவலியை குணம் செய்ய புலிப்பாலை கொண்டு வந்திருக்கும் நம் குழந்தையை பார் அப்படின்னு சொல்றாரு இதை கேட்ட அரசி வியந்து போய் பாக்குறாங்க உடனே தன்னோட தவறுகளை உணர்ந்து மணிகண்டனோட கால விழுந்து வணங்குறாங்க அதே சமயம் தன்னை மன்னிக்கும்படி வேண்டி கேட்டுக்கிறாங்க அதற்கு மணிகண்டன் தாயே நீங்கள் போய் என் காலில் விழலாமா என்னை பன்னிரண்டு வருடங்கள் வளர்த்து என் அவதார நோக்கம் நிறைவேற உதவியாய் இருந்ததே நீங்கள்தானே இதற்கு நான் உங்களுக்கு என்ன கைமாறு செய்ய போகிறேன் என்றே தெரியவில்லை தாயே சொல்றாரு அப்படின்னு அதுக்கு அரசி சரிமணிகண்டா உன் அவதார நோக்கம்தான் முடிந்து விட்டதே நீ என் கூடவே இருந்துவிடு அப்படின்னு கேட்கறாங்க அதற்கு மணிகண்டனோ இல்லையம்மா எனக்கு இன்னும் சில கடமைகள் இருக்கு எனக்குன்னு பக்தர்கள் வந்து வணங்குவாங்க அவங்களுக்கு நான் ஒரு இடத்திலிருந்து அருள் செய்யணும் என்னையை தேடி வரும் அவர்களுக்கு நான் வேண்டிய வரங்களை கொடுப்பதே என் கடமை என்றார் அதுக்கப்புறம் தந்தையே உங்கள் ராஜ்யத்தில் எனக்கு ஒரு இடம் வேண்டும் அங்கிருந்து நான் மக்களுக்கு அருள் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்றாரு அதுக்கு மன்னர் ராஜசேகரன் ஐயனே உங்களுக்கு எவ்வளவு இடம் வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள் இது என்ன கேள்வி அப்படின்னு சொல்றாரு அதுக்கப்புறம் மணிகண்டன் தன்னோட அம்பை எடுத்து மலைகள் இருக்கு பக்கத்துல விடுறாரு அந்த அம்பு சென்று விழுந்த இடம்தான் சபரிமலை அந்த இடத்துல மன்னர் ராஜசேகரன் மிகப்பெரிய கோவிலை கற்றாரு அந்த கோவில் தான் இன்னைக்கு நம்ம பார்க்கிற சபரிமலை ஐயப்பன் கோவில் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க கமெண்ட் பண்ணிக்கோங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க